சார், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறுவதற்கு முன்பு நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொள்ள தொடர்ந்து முயற்சித்ததாகவும் தொடர்ந்து மெசேஜும் அனுப்பிச்சேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொன்னாரு. ஆனா தனக்கு எந்த கடிதமும் வரல அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்ன அப்புறமா அதற்கான ஆதாரத்தை ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இப்போ ஓபிஎஸ் பாஜக இடையே மோதல் அதிகரிச்சுட்டே வருதா சார்?
அதாவது டெல்லி பாஜக சில முக்கிய தலைவர்கள் ஐபி ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு ஓபிஎஸ் போனதுனால என்டிஏக்குள்ள பதினெட்டு சதவீத வாக்குல ஒரு பெரிய பாதிப்பு இருக்குங்கிற ஒரு ரிப்போர்ட்டு ஐபில இருந்து டெல்லிக்கு போனதாட்டு தகவல்கள் சொல்லுது. ஸோ ஓபிஎஸ் மீண்டும் சேர்க்கணும், அடுத்த தடவை மோடி வரும்போது அவரை அழைத்து மோடியை அவர் சந்திக்கணுங்கிற மாதிரி போட்ட ஒரு கருத்தும் டெல்லி பாஜக மேலிடத்துல ஒரு கருத்தும் அதுல ஸ்ட்ராங்கா போகுது. என்டிஏ வெற்றிக்கு வந்து ஓபிஎஸ் வந்து உதவுவாரு. ஏற்கனவே அவரு பதினெட்டு சதவீத வாக்கு என்டிஏ எடுக்கிறதுல அவர் ஒரு சதவீத வாக்கு அவர் தான் எடுத்திருந்தாலும் கூட அவர் மூலமாக அதை விட அதிக வாக்குகள் வந்து கான்ட்ரிபியூட் ஆயிருக்குது. அந்த வாக்காளர்களோட அதிருப்தி, முக்குலத்தோர் சமூகத்தின் அதிருப்தி என்டிஏ பாதிக்காதனால அவரை மீண்டும் சமாதானப்படுத்தணும் என்ற ஒரு கருத்தும் டெல்லி பாஜகவுக்குள்ள வந்திருக்கிறதாட்டு சில தகவல்கள் தெரியுது.
சார், சுயமரியாதை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறி இருக்காரு. ஆனா இப்போ வந்து திரும்பவும் மோடி வந்து சந்திச்சா திரும்பவும் கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது அவர் திமுக ஸ்டாலினை சந்திச்சதுனால திமுக கூட்டணிக்குள்ள அவர் போறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தான் அதிகமா இருக்குது. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் தான் அவருக்கு பெரிய மரியாதை கொடுத்து அவர் அழைத்து சென்றது. திமுக அன்னைக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குல முப்பத்தொன்பது மக்களவை இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறதுலையும் தென் மாவட்டத்துல மறவர் வாக்குகள் ஓரளவு திமுகவுக்கு வெற்றி பெற்றிருந்தாலும் மறவர் வாக்குகள் எதிர்பார்த்த அளவுல வரலன்னு தென்காசி, விருதுநகர், தென் திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தொகுதிகளில் இருந்து உள்ள, ராமநாதபுரம் போன்ற தொகுதிகளில் உள்ள திமுக ஆய்வு குழுவோட டீம் இதையும் பார்த்து அந்த மைக்ரோ டீட்டெயில்ஸை பார்த்து ஓபிஎஸ் விரும்புறதுனால ஓபிஎஸ்க்கும் வெற்றி பெற்ற திமுகவோட இணைந்து செயல்படுறது சரியா இருக்கு என்ற பார்வையில தான் அவர் போறாருங்கிற ஒரு தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு.
சார், திமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் தெளிவுபடுத்திட்டாரு. மேலும் இன்னைக்கு வெளியிட்ட அறிக்கையில திமுக ஆட்சியில மக்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகளையும் தமிழகத்திற்கு எதிரான மத்திய அரசின் செயல்பாடுகளையும் மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம்னு குறிப்பிட்டிருக்காரு. இதனால அவர் திமுக பாஜகவை ஒரே விதத்தில் அணுகிறாரோ அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
எலி பூனை தன் குட்டியை கவர்றதுக்கும் பூனை எலியை கவர்றதுக்கும் வித்தியாசம் உண்டு. பூனை தன் குட்டியை கவர்ற மாதிரி திமுகவையும் பூனை எலியை கவர்ற மாதிரி பாஜகவையும் அவர் இன்னைக்கு இன்னைக்குள்ள லெவல்ல அவர் கருதுறாருன்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ ஓபிஎஸ் செல்லா காசு அப்படின்னு பொன்னையன் விமர்சிச்சிருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து?
ஓபிஎஸ்ங்கிற காசு தான் பதிமூணு சதவீத அதிமுக வாக்க எடப்பாடி பழனிசாமி இழப்பதற்கு காரணம். நாம் தமிழர் சீமானை விட நாறு கண் விளவங்கோடு இடைத்தேர்தலில் நாலாவது இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தியற்ற, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி ஏற்ற எடப்பாடி பழனிசாமி போறதுக்கு காரணம். கன்னியாகுமரி தொகுதியில நாம் தமிழர் சீமானோட எடப்பாடி பழனிசாமி கீழே போறதுக்கு காரணம். அதிமுக ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில நாம் தமிழர் சீமானோட எடப்பாடி பழனிசாமி கீழே போறதுக்கு காரணம். நாம் தமிழர் சீமான் துணிச்சலா விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வரும்போது அரசியல் கோழைத்தனமா பொன்னையனோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடுறதுக்கு காரணம் ஓபிஎஸ் பிரிஞ்சதுதான் காரணம். அது போல ஈரோடு கிழக்குல ஓபிஎஸ் இல்லாம செங்குந்தர், பறையர், அருந்ததியர், நாயுடு போன்ற சமூகங்கள் மத்தியில பத்து சதவீதம் கூட எடுக்காத எடப்பாடி பழனிசாமி மீண்டும் நின்னா சீமானுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. கொங்கு மண்டலத்திலே லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள உறுதியான சீமானை விட நம்ம மாறி மாறி செயல்படக்கூடிய நாம வந்து கீழே போயிட்டங்கிற தோற்றம் வந்துருங்கிற அடிப்படையில ஈரோடு கிழக்குல வெள்ளாளக்கவுண்டர்ல அதிகம் உள்ள ஈரோடு கிழக்கிலே எடப்பாடி பழனிசாமி நிற்காத காரணம் ஓபிஎஸ் இரட்டை தலைமை ஒற்றை தலைமையானது ஒரு ஜாதி தலைமையானதுதான் காரணம் என்பதை பொன்னையனும் உணர்வார் என்று கருதுகிறேன்.
சார், இப்போ அதிமுகவோட கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில முக்கிய தலைவரான அமித்ஷா வந்து அறிவிச்சதுக்கு அப்புறமா முதலமைச்சர் சந்திக்கிறத குறித்து பார்க்கலாம் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. இன்னமும் அந்த முதலமைச்சர் வேட்பாளர் குறித்து ஏதோ முரண்பாடுகள் எழ வாய்ப்பு இருக்கா? இல்ல டிடிவி வந்து எடப்பாடி அவர்களை ஏற்றுக்கொள்ளாததற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவர் இன்னைக்கு என்டிஏ நம்புறாரு, மோடியை நம்புறாரு, அமித்ஷாவை நம்புறாரு. அவங்க என்டிஏ உள்ள எல்லா உறுப்பினர் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முதலமைச்சர் வர முடியுமான்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீத வாக்கு பலத்துல உள்ள ஒரு தலைவர் என்பதையும் நாம் மறந்து விட்டு பேச முடியாது. என்றாலும் என்டிஏ உள்ள உறுப்பு கட்சிகளுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. தினகரனுக்கு, டிடி தினகரனுக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்குள்ள சாத்தியக்கூறுகள் எப்படி என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எடப்பாடி இருபது சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு தலைவர் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் நம் விருப்பப்படியே நாம் விஷயங்களை அணுகக்கூடாது. என்றாலும் அவரை தள்ளிவிட்டு இன்னொரு முதல்வர் வேட்பாளர் வர வேண்டும் என்ற ஆசை டிடிவி தினகரனுக்கு இருக்கிறது.
சார், இப்போ ஓபிஎஸ் வந்து தவெகவோட இணைந்து பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு சில விமர்சகர் சொல்றாங்க. அப்படி பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அன்டெஸ்டட் not proved தாவேக்கையில யார் முதலமைச்சர் வேட்பாளர், விஜயா ஓபிஎஸ்ஆ என்பதில் முதலில் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அந்த முடிவுக்கு வந்த பிறகுதான் அவர்கள் இணைந்து பயணிப்பது பற்றி பேச முடியும்.
சரி, ஓகே சார். சார் நன்றி சார், உங்களோட கருத்துக்களை நேரம் கொடுத்து பகிர்ந்தமை.